Hi friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி இறால் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு கட் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இறால் ஒரு கிலோ வாங்கி நடுவில் வந்துட்டு இது மாதிரி குடல் இருக்கும், அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இறால் வந்துட்டு அந்த நடுவில் இருக்க அந்த குடல் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தோன்னா தான் சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து மண் ப்ளஸ் அந்த கல் இருக்கிற மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ வந்து கடாய் காஞ்சிருச்சு. நான் ஆயில் சேர்த்துட்டு சோம்பு சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சோம்பு மட்டும் சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கி ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போது ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளியும் நான் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வந்து ஓரளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து கால் ஸ்பூன் வந்துட்டு மஞ்சள் தூள் சே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இறால் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இறால் கிரேவி பார்த்திங்கன்னா பேச்சுலர்ஸ்லேருந்து எல்லாருமே பண்ணலாம். ஏன்னா ரொம்ப சிம்பிளானது. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அப்படியே சமைக்கக்கூடிய வந்துட்டு ஒரு கிரேவி இது. அதனால் வந்து நீங்கள் பேச்சுலர்ஸ்லேருந்து எல்லோரும் ஈஸியாக சமைக்கலாம் இது. நான் இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு வீட்டில் அரைச்ச மிளகா பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டு குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இறால் வந்து நல்லா சுருண்டு வந்திருக்கு. இறால் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து டிஃபனுக்கு வந்துட்டு ஓகே, நான் சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ஓகேனா நீங்கள் இந்த சமயத்தில் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ரைஸுக்கு தான் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரைஸுக்கு தான் சாப்பிட போகிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் திக்காக குழம்பு மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ வந்துட்டு கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். நான் வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு செவன் டு எயிட் மினிட்ஸ் கொதிச்சா போதும், கிரேவி ரெடி ஆயிரும். அவ்வளோதான். டென் மினிட்ஸ் நல்லா கொதித்து எண்ணெய்லாம் மேலே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கொத்தமல்லி தழையை வந்து நல்லா கட் பண்ணி மேலே தூவிக்கிறேன். அவ்வளோதான். டக்குன்னு பத்து நிமிஷத்தில் வீட்டிலையே செய்யக்கூடிய சிக்கன் கிரே சாரி இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போது சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இறால் கிரேவி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையனுக்கு வந்து இறால் கிரேவினா ரொம்ப பிடிக்கும், நல்லா சாப்பிடுவான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.